கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலையில் நடக்கிற மகாதீபம் ஏன் உலகமே பேசுற அளவுக்கு ஸ்பெஷலா இருக்குன்னு தெரியுமா? அண்ணாமலையார் மேல 2668 அடி உயரத்துல எரியிற தீபம், மலை உச்சியில 30 அடி உயர கொப்பரையில 3000 லிட்டர் நெய், பல மீட்டர் துணியால செய்த திரி. இரவு 6 மணிக்கு ஓம் அருணாச்சலேஸ்வராய நமக மந்திரத்தோட ஏற்றப்படுற அந்த தீபம் மட்டும் 11 நாள் வரை எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இதை பார்க்கறதுக்கு 30-40 லட்சம் பேர் கூடுறாங்க. இது வெறும் தீபம் இல்லைங்க, சிவனே தீபமா வந்த கதை. புராணத்துல பிரம்மாவும் விஷ்ணுவும் யார் பெரியவங்கன்னு சண்டை போட்டப்போ சிவபெருமான் அளவில்லாத ஒரு ஜோதி ஒளி தூணா வந்தாரு. அதோட தொடக்கமும் முடிவும் தேடி பிரம்மாவும் விஷ்ணுவும் தோத்துட்டாங்க. அந்த ஜோதியே அருணாச்சலமா தீபமா நின்ன இடம்தான் திருவண்ணாமலை. அதனால இங்க ஏற்ற தீபம் சிவனுடைய ஜோதி ரூபமாவே கருதப்படுறது. 10 நாள் பிரம்மோற்சவம், 10 நாள் மகாதீபம். கோவில்ல பரணி தீபமும் ஏற்றப்படும். அந்த ஒரு செகண்ட் பாக்குறதுக்காக லட்சக்கணக்கான கண்கள் அண்ணாமலையே மேல பதிஞ்சிருக்கும். கிரிவலம் மற்றும் மகாதீபம் மொத்த முக்தி. கார்த்திகை பௌர்ணமியில 14 கிலோமீட்டர் கிரிவலம் வந்து மகாதீபம் பார்த்தா எல்லா பாவமும் போயிட்டு முக்தி கிடைக்குங்கிறது நம்பிக்கை. எத்தனை பேர் கார்த்திகை தீபத்துக்கு திருவண்ணாமலைக்கு போயிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இல்லை இனிமேல் வர தீபத்துக்கு போக போறேன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.